பேபியமா மையத்தில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு தடுப்பூசிகள் மற்றும் மகப்பேறு மருத்துவம் குறித்த நிகழ்ச்சி. கோவை நியூ சித்தாபுதூரில் உள்ள பேபியம்மா கிளினிக்கில் கர்ப்பிணி தாய்மார்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த இலவச நிகழ்ச்சியில் தாய்மார்களுக்கு தடுப்பூசிகள் மற்றும் அவற்றின் நன்மைகள் குறித்து தகவல்கள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து இலவச மகப்பேறு மருத்துவ ஆலோசனையும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தளிர் நிறுவனர் பிறப்பு கல்வியாளர் மற்றும் பாலூட்டல் ஆலோசகர் ஹரிதா, அச்சிந்தியா கர்ப்ப கவனிப்பு நிறுவனம் ராஜேஸ்வரி செந்தில், குழந்தை மருத்துவ நிபுணர் டாக்டர் காயத்ரி, பேபியம்மா நிறுவனர் குழந்தை மைய சுகாதார பராமரிப்பாளர் மற்றும் குழந்தை மருத்துவ நிபுணர் டாக்டர் அஸ்வின் சங்கமேஷ், மகப்பேறு மருத்துவர்கள் அம்பிகா, ரஞ்சனி ஆகியோர் ஆலோசனைகளை வழங்கினர். டாக்டர் அஸ்வின் சங்கமேஷ் தாய்மார்கள் பிரசவம், குழந்தை பராமரிப்பு மற்றும் தங்கள் குழந்தைகளின் மருத்துவ தேவைகள் குறித்து விளக்கினர்.
பிறந்ததுக்கு பிறகு கூட அந்த ரிஃப்ளெக்ஸை வந்து கம்மி பண்ணுறதுக்கு நிறைய ஸ்டடீஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து நிறைய அவங்க பேபியை வந்து நீங்கள் ஸ்டிமுலேட் பண்ணி வயிற்றுக்குள்ளேயே வந்து சில ஃப்ளாஷ் கார்ட்ஸை பற்றி பேசி, உன்னை நான் என்னவாக போகிறேங்கிற கனவெல்லாம் நீங்கள் பேபிகிட்ட உட்காந்து நீங்கள் தெளிவாக ஒரு மிரரை பார்த்து அதுக்கு முன்னாடி நீங்கள் வயிற்றை வச்சு நீங்கள் பேபிகிட்ட பேசுனீங்கன்னா கையை வச்சுக்கிட்டு அது எல்லாமே உள்ள ஆக்சுவலாக பேபி கிடைக்குங்கிறது தான் கர்ப்ப சம்ஸ்காரம் மாதிரி பழைய யஜுர்வேதம் ரிக்வேதத்துலலாம் கூட என்னவோ சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் உண்மையாலுமே தான் நடக்கும். ஸோ எஜுகேஷன் ஒயிட் பேப்பரில் சார்ட் எல்லாம் ஒட்டி வந்து நீங்கள் வந்து ஃப்ளாஷ் கார்ட்ஸ் பண்ணி அந்த ஃப்ளாஷ் கார்ட்ஸ் ஸ்டிமுலேஷனை அப்போவே அவங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதெல்லாம் பண்ணி அவங்க ஆல்பபெட் இன்ட்ரடியூஸ் பண்ணுறது, அனிமல்ஸை காட்டுறது எல்லாம் ஓரியன்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா 3 வயசு வரைக்கும் அந்த ஃபவுண்டேஷன் க்ரோத்தில் ஃபாஸ்ட் ரேப்பிடில் 85% டெவலப்மெண்ட் வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா ப்ரீகேஜியில் போய் உங்கள் குழந்தை அடாப்ட் ஆகுறது வந்து இன்னும் ஈஸியாக அடாப்ட் ஆகுறதை நீங்கள் வந்து கண்கூட பார்ப்பீங்க. ப்ரீகேஜியில் தான் போய் எல்லாமே இன்ட்ரடியூஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அதுக்கு முன்னாடியே பேசிக் கலர்ஸ், பேசிக். அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் அஸ்வின் சங்கமேஷ் பழனிசாமி, பேபியம்மா பீடியாட்ரிக் சென்டரோட மேனேஜிங் டைரக்டர். ஸோ இன்றைக்கி பேபியம்மா பீடியாட்ரிக் சென்டரில் வந்து ஒரு மதர்ஸ் அண்ட் பேபிஸ் ஈவெண்ட் ஒன்று கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து மதர்ஸ் அண்ட் டாக்டர்ஸ் கனெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு ஈவெண்ட். இங்கே வந்து பீடியாட்ரிஷியன்ஸு, கைனகாலஜிஸ்ட் அண்ட் கூட வந்து lactational counsellors and birth educators வந்து ஜாயின் பண்ணி இந்த ஈவெண்ட்டை வந்து இன்றைக்கி ஹோஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஈவெண்ட்டோட மெயின் நோக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மதர்ஸ்க்கு இருக்கிற வேக்சினேஷன் பற்றின டவுட்ஸையும் ப்ரெக்னென்சி டைமில் அவங்க அண்டர்கோ பண்ணுற சைக்காலஜிக்கல் அண்ட் ஃபிசியாலஜிக்கல் கண்டிஷன்ஸ்க்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரியான ஒரு செஷனாக தான் இதை கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் நிறையா மதர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்குமே அவங்களோட டவுட்ஸை வந்து கிளாரிஃபை பண்ணியிருக்கோம் with support of gynaecologist and team. So இதில் வந்து மதர்ஸ் நிறைய பேர் வந்து they have gotten the very clear idea ஏன் ஒரு வேக்சினேஷன் கொடுக்கணும், அந்த வேக்சினேஷனால் அந்த குழந்தைகளுக்கு என்ன பெனிஃபிட் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரெக்னன்சி ஜேர்னியவே வந்து நம்ம ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ ஆக போகிறோம் ப்ரெக்னென்ட், அந்த டைமில் அதை எவ்வளோ ஹாப்பியாக வந்து என்ஜாய் பண்ணி நம்ம செலிப்ரேட் பண்ணி ஒரு மெடிக்கல் டீமோடையும் ஒரு சப்போர்ட்டிவ் டீமோடையும் இதை வந்து கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கான கிளியர் ஐடியாஸ் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாருமே இந்த ஈவெண்ட்டில் வந்து ரொம்ப பெனிஃபிட் ஆயிருக்காங்க.
என்னோட name Rajeswari, founder of Achintya Pregnancy Classes கோயம்புத்தூரில். ஸோ இன்றைக்கி வந்து கிட்ஸ் அண்ட் ப்ரெக்னென்ட் மதர்ஸோட மீட்டப்பில் பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாருமே வந்து பீடியாட்ரிஷியன்ஸ்னால் ஒரு பயம், கைனகாலஜிஸ்ட்னா ஒரு பயம். ஸோ ஒரு ஃப்ரெண்ட்லி அப்ரோச்சாக வந்து அவங்களுக்கு வந்து ஈஸியாக இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரியும், ப்ளஸ் அவங்களுக்கு வந்து என்னென்ன டவுட்ஸ் டியூரிங் ப்ரெக்னென்சி வருது, ப்ளஸ் வந்து லைக் தேர்ட் ட்ரைமிஸ்டரில் வந்து ஒரு கைனகாலஜிஸ்ட் வந்து they had a clear idea. ஏன்னா டெலிவரி வரதுக்கு முன்னாடி வந்து அவங்களுக்கு வந்து பேபி ஹார்ட் பீட், பேபியோட மூவ்மெண்ட்ஸ் வந்து எவ்வளோ அப்சர்வ் பண்ணணும், ஸோ பர் டே வந்து எப்படி வந்து பேபியோட மூவ்மெண்ட்ஸ் மானிட்டர் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி கிடைச்சதுனால the mothers had a very good take home message and அவங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல் டில் டெலிவரி வந்து it has boosted. Thank you.